கணித்திற்குரியவர்களே, இப்போது நாம் ஃபிக்ஹ் பாடத்தை தூய்மை என்னும் தஹாரத்திலிருந்து ஆரம்பிக்கிறோம். தஹாரா, தஹாரா என்று சொன்னால் தூய்மை. இந்த தஹாரத், இந்த தூய்மை என்பது இரண்டு வகைப்படும். முதல் வகை உள தூய்மை, இரண்டாவது வகை வெளி தூய்மை. முதல் வகை உள தூய்மை என்று சொன்னால் என்ன? உள்ளத்தை இணை வைப்பு, ஷிர்க், நயவஞ்சகத்தனம், நிஃபாக், முகஸ்துதி, ரியா இத்தகைய அசுத்தங்களிலிருந்து தூய்மையாக உள்ளத்தை வைத்துக் கொள்வதுதான் உள தூய்மை என்று அழைக்கப்படுகிறது. எனவே நம்முடைய வணக்க வழிபாடுகளில் ஷிர்கு வந்துவிடாமல், நிஃபாக் நயவஞ்சகத்தனம் வந்துவிடாமல், முகஸ்துதி என்னும் ரியா வந்துவிடாமல் நம்முடைய இபாதத்துகளை, நம்முடைய உள்ளத்தை பாதுகாத்துக் கொள்வதுதான் உள தூய்மை. எப்படி பாதுகாத்துக் கொள்வது? இறை நம்பிக்கை ஈமானை கொண்டு, உள தூய்மை என்கிற இஹ்லாஸை கொண்டு, தக்வா பயபக்தியை கொண்டு நம்முடைய உள்ளத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும், தூய்மைப்படுத்த வேண்டும். எதிலிருந்து? ஷிர்கு, நயவஞ்சகத்தனம், முகஸ்துதி என்கிற அசுத்தங்களிலிருந்து. எந்த அர்த்தத்தில்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌபா அத்தியாயத்தின் 28ஆம் வசனத்திலே முஷ்ரிக்கீன்களை குறித்து கூறுகிறான். இன்னமல் முஷ்ரிகூன நஜசுன், முஷ்ரிக்கீன்கள் இணை வைக்கக்கூடியவர்கள் அசுத்தமானவர்கள். எனவே இந்த இடத்தில் அசுத்தமானவர்கள் என்பதற்கு என்ன அர்த்தம்? அவர்களுடைய உள்ளங்களில் அசுத்தங்கள் இருக்கிறது. இணை வைப்பு, நயவஞ்சகத்தனம், முகஸ்துதி என்கிற பிரச்சனைகள் அவங்களுடைய உள்ளங்களில் இருக்கிறது. அந்த அர்த்தத்தில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இணை வைக்கக்கூடியவர்களை அசுத்தமானவர்கள் என்று சொல்கிறான். எனவே கணித்திற்குரியவர்களே, தூய்மையின் இந்த முதல் வகை உள்ளத்தை தூய்மையாக வைத்துக் கொள்வது, இந்த உள தூய்மை என்பது நம்முடைய ஒவ்வொரு காரியத்திலும் ஒரு நிபந்தனையாக இருக்கிறது. எந்த நன்மையான காரியத்தை செய்தாலும், எந்த வணக்கத்தை செய்தாலும் அதில் உள தூய்மை என்பது ஒரு அடிப்படை நிபந்தனை. அது இல்லாமல் அல்லாஹ் எந்த ஒரு நன்மையான காரியத்தையும் வணக்கத்தையும் அங்கீகரிக்க மாட்டான். சரி, இரண்டாவது தூய்மையின் வகை என்ன? வெளி தூய்மை. வெளி தூய்மை என்பது மறுபடியும் இரண்டு வகைப்படும். முதல் வகை சிறுந்தொடக்கு பெருந்தொடக்கு என்கிற ஹதஸ், ஹதஸிலிருந்து தூய்மையை அடைவது. இரண்டாவது அசுத்தத்திலிருந்து, நஜிஸிலிருந்து தூய்மையை அடைவது. முதல் வகை என்ன? ஹதஸ் எனப்படும் சிறுந்தொடக்கு மற்றும் பெருந்தொடக்கிலிருந்து தூய்மையை அடைதல். இரண்டாவது வகை நஜிஸ் என்கிற அசுத்தங்களிலிருந்து தூய்மையை அடைதல். இதில் முதல் வகை ஹதஸ், அதாவது சிறுந்தொடக்கு பெருந்தொடக்கு என்று சொன்னால் என்ன?
உது முறிந்து விட்டால் உது செய்து தூய்மையை அடைவது, இது சிறுந்தொடக்கு. பெருந்தொடக்கு என்று சொன்னால் என்ன? குளிப்பு கடமையாகிவிட்டால் குளித்து தூய்மை அடைவது, தஹாரத் அடைவது, இது பெருந்தொடக்கிலிருந்து தூய்மை. இரண்டையும் சேர்த்து ஹதஸ், தொடக்கு என்று சொல்வார்கள். அதாவது மார்க்க பார்வையில் தூய்மையற்ற நிலை. உது முறிந்துவிட்டால் அல்லது குளிப்பு கடமையாகிவிட்டால் குர்ஆன் ஹதீஸ் ஒளியிலே அந்த நேரத்தில் நாம் தூய்மையற்றவர்களாக இருப்போம், தூய்மையற்ற நிலையில் நாம் இருக்கிறோம் என்பது கருதப்படும். எனவே அந்த நேரத்தில் தூய்மை அடைவதற்காக உது செய்ய வேண்டும் அல்லது குளிப்பு கடமையாக இருந்தால் குளிக்க வேண்டும். இது முதல் வகை. இரண்டாவது வகை என்ன? நஜிஸ் என்கிற அசுத்தங்களிலிருந்து தூய்மை என்று சொன்னால் என்ன அர்த்தம்? நம்முடைய உடம்பிலோ அல்லது நாம் அணிந்திருக்கக்கூடிய ஆடையிலோ அல்லது நாம் தொழ வேண்டிய இடத்தில் பாய் அல்லது தரை அல்லது முசல்லாவிலோ நஜிஸ் என்கிற அசுத்தமான விஷயம் ஏதாவது ஒட்டியிருந்தால் அதை நீக்குவது, அதை சுத்தப்படுத்துவது, இதுதான் நஜிஸிலிருந்து சுத்தத்தை அடைவது என்று கருதப்படும். எனவே இதற்குரிய விரிவான சட்டங்களை இன்ஷா அல்லாஹ் தனிப்பட்ட ஒரு வகுப்பிலே இன்ஷா அல்லாஹ் நாம் பார்ப்போம். இப்போது இந்த ஹதஸிலிருந்து சுத்தத்தை அடைவதாக இருக்கட்டும் அல்லது நஜிஸ் அசுத்தங்களை நீக்குவதாக இருக்கட்டும், இதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுத்த வழி என்ன? எப்படி இந்த சுத்தத்தை அடைவது? வெளி தூய்மை என்கிற இந்த தஹாரத்தை எப்படி அடைவது? உள தூய்மையை அடைவதற்கு எப்படி ஈமான், இஹ்லாஸ், பயபக்தி வழியோ, அப்படி வெளி தூய்மைக்கு என்ன வழி என்று கேட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கு நமக்கு கொடுத்த மிகப்பெரிய அருட்கொடை, மிகப்பெரிய நிஅமத் என்ன? தண்ணீர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தண்ணீரிலே இரண்டு அற்புதமான அம்சங்களை படைத்திருக்கிறான். அது என்ன? ஒன்று, தண்ணீர் சுத்தமான ஒன்று. தண்ணீர் சுத்தமானது, தாஹிர், சுத்தமான ஒன்று. இரண்டாவது சிறப்பம்சம் என்ன? இது பிறரை சுத்தப்படுத்தக்கூடியது, முத்தஹிர், பிறரை சுத்தப்படுத்தக்கூடியது. தண்ணீர் சுத்தமானது என்பதற்கு ஆதாரம் ஃபுர்கான் அத்தியாயத்தின் 48ஆம் வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வஅன்ஸல்னா மினஸ் ஸமாஇ மாஅன் தஹூரா, வானத்திலிருந்து நாம் சுத்தமான தண்ணீரை இறக்கி வைத்தோம். மேலும் தண்ணீர் பிறரை சுத்தப்படுத்தக்கூடியது என்பதற்கு என்ன ஆதாரம்? அன்ஃபால் அத்தியாயத்தின் 11ஆம் வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வயுனஸ்ஸிலு அலைக்கும் மினஸ் ஸமாஇ மாஅ லியுத்தஹிரக்கும் பிஹி, வானத்திலிருந்து அல்லாஹ் உங்கள் மீது தண்ணீரை இறக்குகிறான். எதற்காக? அதை கொண்டு உங்களை சுத்தப்படுத்த வேண்டும் என்பதற்காக. எனவே சுத்தத்தை அடைவதற்கு, தஹாரத் அடைவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுத்த வழி என்ன? தண்ணீர். ஏனெனில் தண்ணீர் அது சுயமாக சுத்தமான ஒன்று, அது பிறரை சுத்தப்படுத்தக்கூடியது. உதாரணத்திற்கு உது முறிந்து விட்டால், ஹதஸ் தொடக்கு ஏற்பட்டால் என்ன செய்வோம்? உது செய்வோம், தூய்மையை அடைவோம். குளிப்பு கடமையாகிவிட்டால் தண்ணீரை பயன்படுத்தி குளித்து நாம் என்ன செய்வோம்? தூய்மையை அடைவோம். இது தொடக்கிலிருந்து தூய்மை அடைவது. உது செய்து அல்லது குளித்து தூய்மையை, தஹாரத்தை அடைவது. அல்லது உடம்பில் ஏதோ அசுத்தம், நஜிஸ் ஒட்டியிருக்கிறது, அல்லது நாம் அணிந்திருக்கக்கூடிய ஆடையில் ஏதோ ஒரு நஜிஸான அசுத்தமான ஒன்று ஒட்டியிருக்கிறது, அல்லது நாம் தொழ வேண்டிய இடத்தில் பாயிலோ தரையிலோ அல்லது முசல்லாவிலோ கார்பெட்டிலோ ஏதோ அசுத்தம் ஒட்டியிருக்கிறது. அப்போது என்ன செய்வோம்? தண்ணீரை கொண்டு அதை கழுவுவோம். தண்ணீரை கொண்டு அந்த நஜிஸை நீக்குவோம், சுத்தப்படுத்துவோம். எனவே கணித்திற்குரியவர்களே, தொடக்கிலிருந்து தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மை அடைவதாக இருந்தாலும் சரியே, அல்லது நஜிஸ் அசுத்தம் ஒன்று ஒட்டியிருந்தால் அதை நீக்குவதாக இருந்தாலும் சரியே, அல்லாஹ் அதற்கு நமக்கு கொடுத்த வழி என்ன? இந்த தண்ணீர். அதே மாதிரி இரண்டாவது ஒரு வழி, சுத்தமான மண். மாயிதா அத்தியாயத்தின் 6வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஃபஇல்லம் தஜிது மாஅன் ஃபதயம்மமு ஸஈதன் தய்யிபன். உங்களுக்கு தண்ணீர் கிடைக்காவிட்டால் சுத்தமான மண்ணை கொண்டு நீங்கள் தயமும் செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே தயமும் குறித்த சட்டங்களை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்து நாம் பார்ப்போம்.